நம்ம நர்சரி சீட் ஷிஃப்டிங் அப்போ பண்ணவே கூடாத ஒரு முக்கியமான தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நர்சரி பாண்ட் வாட்டரை அதே பாண்ட் வாட்டரை எடுத்து நம்ம க்ரோஅவுட்ல ஸ்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பான மெத்தட். சரி, அப்போ அது என்ன சரியா பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களோட நர்சரிக்கு கண்டிப்பாக ரிசர்வாயர் வச்சிருப்பீங்க. நீங்கள் ரிசர்வாயர் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். அண்ட் ரிசர்வாயரில் make sure that no ammonia அப்படின்னு மேக் ஷோர் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு வாட்டர் ஸ்டாக்னட்டாக இருக்கும்பொழுது அமோனியா ஃபார்மேஷன் லைட்டாக இருக்கும். ஸோ அமோனியாவை நீங்கள் வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த வாட்டரை யூஸ் பண்ணலாம். அந்த வாட்டரில் கொஞ்சமாக trace minerals, DO powder, vitamin C and 15 ppm of macro minerals. அதை நம்ம யூஸ் பண்ணுற மினரல் பேக் யூஸ் பண்ணல 25 kgs. அதுலேருந்து நீங்கள் என்ன கம்பெனி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு மினரல் மிக்சர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு விதம் இருக்குது. மினரல் மிக்சரும் ரெடி பண்ணுவாங்க, இல்லைன்னா அதே வாட்டரில் அந்த மினரல் மிக்சரை கலந்து வச்சிருவாங்க. ஓகேவா? ரெண்டுமே it's a good method தான். ஸோ அதுக்கப்புறம் அந்த வாட்டரை எடுத்து அதில் நம்ம சீடை பேக் பண்ணி பாண்டுக்கு அனுப்பும் பொழுது it will be good method. இல்லை என்னால் வந்து ரிசர்வ் வைக்க முடியல சில காரணங்கள்னால அப்படின்னா, நீங்கள் ஸ்டாக் பண்ண போகிற பாண்ட் வாட்டரை எடுத்து பேராமீட்டர்ஸ்லாம் கரெக்டாக செக் பண்ணுங்க. பிஹெச் வந்து 0.5 டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாது, 0.5க்கு மேலே இருக்கக்கூடாது. அண்ட் ப்ளஸ் சலினிட்டி வந்து 3 ppd difference அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அண்ட் சலினிட்டியில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நர்சரியில் கம்மியாக இருந்து க்ரோஅவுட்டில் அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அதுவும் 2 to 3 ppm வரையும் ஓகே. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா கொஞ்சம் அனிமல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போக சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால மேக் ஷூர் that உங்கள் நர்சரியில் கம்மியான சலினிட்டியும் க்ரோஅவுட்டில் அதிகமான சலினிட்டியும் இல்லை நர்சரியும் க்ரோஅவுட்லையும் சேம் சலினிட்டி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எடுக்க போகிற வாட்டரோட வெரி இம்பார்ட்டன்ட் பேராமீட்டர் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்னா it will be good. So கொஞ்சம் டர்பிடிட்டியாக இருக்குன்னா it may create some stress for animal and gill choke கூட வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால டர்பிட் வாட்டர் அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, வாட்டரோட தண்ணி எடுக்கும் பொழுது அந்த டர்பிட் பாண்ட்லேருந்து வாட்டர் எடுத்துருவோம். அதாவது எப்படின்னா கரைக்கு கிட்ட நம்ம வாட்டர் எடுப்போம். அப்படி எடுக்காம உள்ள கொஞ்சம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த வாட்டர் நீங்கள் ஒரு சின்ன டேங்க்ல ஒரு 900 லிட்டர்ஸ் டேங்க்ல ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் நர்சரிக்கு எடுத்துட்டு வந்து நர்சரியில் நீங்கள் இப்போ சீடை பேக் பண்ணி அனுப்பலாம். So this is a best method. And அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபாலோ பண்ண வேண்டியது, நீங்கள் அனுப்ப போகிற அனிமல் கவுண்ட். நீங்கள் ஒரே பேக்கில், அதாவது நீங்கள் பேக்கில் அனுப்புறீங்களோ பக்கெட்டில் அனுப்புறீங்களோ, உங்களோட ஏபிடபிள்யூக்கு ஏற்ற மாதிரி நிறைய அனுப்பாமல் கொஞ்சம் கம்மியாக அனுப்புனீங்க. உங்களோட ட்ராவல் டிஸ்டன்ஸை வச்சு பேஸ்ட் ஆன் that, அதாவது ஒரு பக்கெட்டுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அண்ட் 1 கேஜிக்கு எவ்வளோ கவுண்ட்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அது நீங்கள் 1 கேஜியை 300 300 300 கிராம்ஸாகவும் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் பேஸ்ட் ஆன் ABW. நிறைய ABW இருந்துச்சுன்னா நீங்கள் கம்மியான அனிமல்ஸ் தான் ஷிஃப்ட் பண்ணணும். குறைச்ச ABW இருந்துச்சுன்னா நீங்கள் you can go for 2 half kgs, அதாவது ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜி கூட பண்ணிக்கலாம். இந்த கால்குலேஷன் எல்லாமே பேஸ்ட் ஆன் உங்களோட அனிமல் சைஸ் வச்சு தான் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணீங்க அப்படின்னா you will get and successful shifting. Shift பண்ணுறது ரொம்ப ப்ராக்டிக்கலான டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ அதை நம்ம இந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா it will be and good shifting process. Thank you. And உங்களுக்கான ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்னா We Can சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் and you will get a more information about a shrimp farming. Thank you.